புதிதாக திருமணமாகி திருமணமான ஒரு சில நாட்களிலே தம்முடைய மனைவி உறவினரோடு இணைந்து படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார், ஒரு தீவுக்கு செல்வதற்காக. அவ்வாறாக அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அங்கு காற்று பலமாக வீசுகிறது. படகு நிலைகுலைய ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அவருடைய மனைவி பதற்றமடைந்து அச்சமுற்றவளாய் முல்லாவை பார்க்கிறார். முல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை எழுப்பி, படகு காற்றினால் அலைகழிக்கப்படுகிறது, நாம் மூழ்கி போகக்கூடும், உமக்கு பயமில்லையா, அச்சமில்லையா என்று கேட்கிறார். உடனே முல்லா தன்னிடமிருந்த கத்தியை எடுத்து தன்னுடைய மனைவியின் கழுத்திலே வைக்கிறார். அவ்வாறாக வைத்த பொழுது முல்லா மனைவியை பார்த்து கேட்கிறார், நான் கத்தியை உன் கழுத்தில் வைத்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? அப்பொழுது மனைவி சொல்லுகிறார், கத்தி பயமுறுத்தக்கூடியதுதான், ஆனால் அந்த கத்தியை பிடித்து இருப்பவர் என்னுடைய ஆருயிர் கணவன் என்று பயமின்றி மனைவி சொல்லுகிறார். உடனே முல்லா சொல்லுகிறார், நாம் இந்த காற்றினால் அலைகழிக்கப்படுவது, இந்த அலைகள் பயமுறுத்தக்கூடியதுதான், ஆனால் இந்த அலைகளையும் அசைவிப்பவர் இறைவன், நம்மை அன்பு செய்பவர், ஆகவே நமக்கு ஒன்றும் ஆகாது என்று சொல்லி நம்பிக்கை கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை நமக்கு கொடுக்கின்ற ஒரு அற்புதமான அழைப்பு, நம்பிக்கை இதை நாம் ஆழப்படுத்தப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக எப்பேற்பட்ட சூழலிலே நாம் நம்பிக்கை நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகமானது இறப்பை பற்றி, சாவை பற்றி மிக அழகாக சொல்லுகிறது. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். அப்படி என்றால் சாவு எப்படி வந்தது? யார் உருவாக்கியது? நம் அனைவருக்கும் தெரியும். உலக தொடக்கத்திலே கடவுளாகிய ஆண்டவர் இந்த உலகை படைத்த பொழுது அனைத்தையும் படைத்து மனிதனை தன்னுடைய சாயலாகவே படைக்கின்றார். படைத்து அந்த மனிதனுக்கு இந்த உலகை ஆளும் சக்தியை கொடுத்து அவனை வழிநடத்துகின்றார். இந்த முதல் வாசகத்தின் இறுதியிலேயே சாலமோன் தன்னுடைய ஞானத்தின் வழியாக சொல்லுகிறார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அந்த அலகையை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் இறப்பை பார்க்கிறோம், சாவை பார்க்கிறோம். அதற்கு என்ன அர்த்தம்? விவிலியம் நமக்கு சொல்லுகின்ற பதில், சாவு அல்லது இறப்பு என்பது ஒரு நீண்ட உறக்கத்தை போன்றது. ஆகவேதான் இயேசு அந்த யாயிரின் மகளை உயிர்ப்பிக்க சென்ற பொழுது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை யாயிரை பார்த்து, நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே என்று சொல்லி அவரை அழைத்து செல்லுகிறார். இறப்பு என்பது ஒரு நீண்ட உறக்கம் அல்லது மறுவாழ்விற்கான ஒரு வழி என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து எம்புகிறது. இந்த நற்செய்தி வாசகத்தில் அன்புக்குரியவர்களே, இரண்டு விதமான புதுமைகளை நாம் பார்க்கிறோம். இயேசு ஒரு புதுமையை நிகழ்த்த சென்று கொண்டிருக்கிற அந்த வழியிலே இன்னொரு புதுமை நடப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக இயேசுவுக்கு தெரிவிக்கப்படுவது, தொழுகை கூட தலைவரான யாயிரின் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார். அவளுக்கு குணத்தை அளிக்க இயேசு புறப்பட்டு செல்கிறார்.
அவ்வாறாக செல்லும் பொழுது அங்கே பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் வேதனைப்படுகின்ற ஒரு பெண்மணி அவளுக்குள் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான வார்த்தைகள், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன். இந்த அளவுக்கு நம்பிக்கை பாருங்கள், ஆழமான ஒரு நம்பிக்கை. நான் அவரை பார்க்க வேண்டும், அவர் என்னை தொட வேண்டும், அவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், எனக்காக ஜெபிக்க வேண்டும், இப்படியெல்லாம் அந்த பெண் எதிர்பார்க்கவில்லை. அவருடைய நம்பிக்கை எவ்வளவு ஆழமானதாக இருந்ததுன்னு சொன்னால், அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நான் நலமடைவேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இயேசு கிறிஸ்து அந்த ஆடையை தொடுவதன் வழியாக அவருடைய உடலிலிருந்து பலம் அல்லது சக்தி வெளிப்படுவதை உணர்கிறார். திருத்தூதர் அவரிடத்தில் கேட்பது போல கூட்ட நெரிசலிலே எவ்வளவோ பேர் அவரை தொடுகிறார்கள். தொட்டவர்கள் எல்லாம் நம்பிக்கையோடு தொடவில்லை. மாறாக இந்த ஒரு பெண்மணி மட்டும் அந்த நம்பிக்கையோடு அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய மேல் ஆடையை நான் தொட்டால் போதும் நலமடைவேன். ஆகவே அந்த நம்பிக்கை அந்த பெண்மணிக்கு நலத்தை கொடுக்கிறது, வாழ்வை கொடுக்கிறது. தொடர்ந்து அவர்கள் செல்லும் பொழுது அவளுக்கு ஒரு துக்க செய்தி வருகிறது. யாயிர் வீட்டிலிருந்து அவருடைய பணியாளர் வந்து, உம்முடைய மகள் இறந்து விட்டாள், சாகும் தருவாயில் இருந்தவள் இறந்து விட்டால், போதகரை தொந்தரவு செய்யாதீர்கள். அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. யாயிர் அவளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக இயேசு அவளுக்கு பதிலளிக்கிறார். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று சொல்லி அவரை அழைத்து சென்று அந்த சிறுமியை அவர் உயிர்ப்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பயம், இறப்பு, சாவு இவையெல்லாம் நமக்கு ஒரு விதமான அச்சுறுத்தலை, பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற நாம் ஒவ்வொருவருமே இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நாம் இங்கு சில நாட்கள் வாழ்வதற்காக வந்திருக்கிறோம். நம்முடைய நிரந்தரமான உலகம், நிலையான உலகம் விண்ணகம். ஆகவே இங்கு ஏற்படுகின்ற இந்த சாவு, இறப்பு எல்லாமே திருத்துதர் பவுல் நமக்கு அழகாக சொல்லுகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பதினைந்தாவது அதிகாரம்.
அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் இவ்வாறாக சொல்லுகிறார். நாம் எவ்வாறு ஆதாமின் வழியாக சாவிற்கு உட்பட்டோமோ அதே போல இயேசு கிறிஸ்துவின் வழியாக உயிர்ப்பின் மக்களாகின்றோம். ஆகவே இந்த சாவு, இறப்பு நமக்கு பயத்தை, அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கிறிஸ்துவிலே நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் சாவையும் இறப்பையும் கண்டு பயப்படக்கூடாது. இதைதான் நாம் தொடக்க திரு அவையிலே பார்க்கிறோம், இன்றும் பார்த்து கொண்டிருக்கிறோம். மறைசாட்சியர்கள் சாவை முத்தமிட்டார்கள், சாவை எதிர்கொண்டு சென்றார்கள். அவர்களுக்கு தெரியும் இது நிரந்தரம் அல்ல, சாவின் வழியாக என்னை யாரும் அழித்துவிட முடியாது, மாறாக இந்த இறப்பின் வழியாக நான் இயேசு கிறிஸ்துவோடு இணையப் போகிறேன் என்பதை அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். அந்த நம்பிக்கை தான் அவளுக்கு அந்த ஒரு சக்தியை, பலத்தை, தங்களுடைய உயிரை அர்ப்பணிக்க கொடுத்தது. இன்று நாம் நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள அல்லது நம்மை இளமையாக வைத்துக் கொள்ள எத்தனையோ வழிமுறைகளை எல்லாம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். அவையெல்லாம் வீண். கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை கடவுளுக்கு உகந்தவாறு நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக நாம் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக வாழுவோம். கடவுள் மனிதர்களை படைத்தது அவரை மகிமைப்படுத்துவதற்காக, அவரை புகழ்வதற்காக, அவரை ஆராதிப்பதற்காக, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். மறந்துவிட்டு நம்முடைய கால்போன போக்கிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய படைப்பின் நோக்கம் என்ன, கடவுள் எதற்காக நமக்கு இந்த வாழ்வை கொடுத்தார் என்பதை நாம் முற்றிலும் மறந்து போய்விடுகிறோம். மறந்து போய்விட்டு வேறொரு திசையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு அச்சத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சாவை பார்க்கும் பொழுது, மரணத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான அச்சத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடியது. மாறாக இயேசு கிறிஸ்துவிலே நம்பிக்கை கொண்டு அவருக்கு நம்முடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து அவருக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழும் பொழுது, நான் எப்பொழுது இறந்தாலும் எனக்கு பயமில்லை, எப்பொழுது மரணம் என்னை தழுவிக்கொண்டாலும் எனக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. காரணம், நான் இறைவனுக்கு உகந்த மகனாக மகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இறந்த பிறகு நான் அவரோடு உயிர்த்தெழுந்து இயேசுவிலே நான் இணைந்திருப்பேன் என்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை நம்மை சிறப்பாக வழிநடத்தும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை நாம் தேவையில்லாத பயத்தினாலும் அச்சத்தினாலும் வாழ்வை வீணடித்து விடாமல், கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை அவருக்கு உகந்த ஒரு வாழ்வாக அவரிலே நம்பிக்கை வைத்து சிறப்பாக வாழ தேவையான அருள்வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை.